ஓசிக்கு மட்டன் தர மாட்டியான்ட்டு சுடுகாட்டுல இருந்து பொணத்தை தோண்டிட்டு வந்து கடை வாசல ஒரு நபர் போட்டிருக்காரு பாருங்களேன். ஊருக்கு ஒரு பல விசித்திரமான சம்பவங்கள் ஒரு ஒரு நாளும் நடந்துட்டு வருது. ஓசிக்கு டீ தராத கடையை அடிச்சு உடைக்கிறது, இரவு நேரத்துல அந்த கடைக்கு தீ வைக்கிறது, கடையை தர குறைவா விமர்சனம் பண்ணி போஸ்டர் ஒட்டுறது, இந்த சம்பவங்கள் எல்லாம் நாம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இப்ப பாருங்களேன், அதை விட ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய சம்பவம் நடந்திருக்கு. அந்த வகையில தான் தேனி அருகே இலவசமா மட்டன் மற்றும் பணம் தர மறுத்ததால சுடுகாட்டுல புதைக்கப்பட்டிருந்த பணத்தை தோண்டி எடுத்துட்டு வந்து மட்டன் கடை முன்னாடி போட்டிருக்கிறாரு ஒருத்தர். தேனி மாவட்டம் பழனிச்செட்டிப்பட்டியை சேர்ந்தவர் மணியரசன். இவர் சங்கீதா மட்டன் ஸ்டால் என்ற பெயர்ல பல வருஷமா அங்க ஆடு கோழி இறைச்சி எல்லாம் விற்பனை பண்ணிட்டு வராரு. அதே பகுதியை சேர்ந்தவர் தான் குமார் என்பவர். எந்த வேலை வெட்டிக்கும் போறதில்ல. ஒரு ஒரு கடைக்காரங்களை மிரட்டிட்டு பணம் வாங்குறதும் கடையில இருக்க பொருட்களை திருடிட்டு போறதும் இப்படியான விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு. அந்த நிலையில பாருங்களேன், மணியரசன் நடத்தும் மட்டன் ஸ்டாலுக்கு வந்த இந்த வேலை வெட்டிக்கு போவாத குமார் பணம் கேட்டு மிரட்டி இருக்கிறாரு. பணம் கொடு மட்டன் கொடுன்னு கேட்டிருக்கிறாரு. இதனால ஆத்திரம் அடைந்த மணியரசன் என்ன பண்ணியிருக்கிறார், பணம்லாம் தர முடியாது போ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் ஆயிருக்கு. ஒரு கட்டத்துல நீ பணம் தரலன்னா மலத்தை கரைச்சி கடையில ஊத்திருவேன், பணத்தை எடுத்துட்டு வந்து உன் கண்ணு முன்னாடி உன் கடை முன்னாடி போட்டுருவேன் நான் இப்படிலாம் மிரட்டி இருக்கிறாரு. இதனால பயந்த மணியரசன் ஒரு கிலோ ஆட்டோட குடலை கொடுத்துருக்கிறாரு குமார்கிட்ட. மட்டனும் பணமும் கேட்டா நீ குடலையா தர அப்படின்னு சொல்லிட்டு ஆத்திரம் வந்துட்டு இருக்குது இவருக்கு. கடைக்காரர் கொடுத்த அந்த குடலெல்லாம் தூக்கி அவர் கடை முன்னாடி வீசி எறிஞ்சிட்டு வேக வேகமா அங்கிருந்து போயிட்டு இருக்காரு. சரி போயிட்டானே அப்படின்ட்டு இவங்க இருந்திருக்காங்க. பார்த்தா கொஞ்ச நேரத்துல அங்க பழனிச்செட்டிப்பட்டி சுடுகாட்டுக்கு போயிட்டு குமாரு அங்க புதைக்கப்பட்டிருந்த ஒரு சடலத்தை தோண்டி தலை மேல தெரு தெருவா தூக்கிட்டு வந்து அந்த மணியரசன் கடை முன்னாடி அப்படியே அந்த சடலத்தை வீசிட்டு போயிருக்காரு. அன்னைக்கு கடை வியாபாரம் வேகமா போயிட்டு இருந்திருக்குது. இந்த டெட் பாடி அங்க இருக்கிறத பார்த்த உடனே மக்கள் எல்லாம் அங்க அலறி அடிச்சுட்டு ஓட்டம் பிடிச்சிருக்கிறாங்க. புகாரின் பேர்ல சம்பவ இடத்துக்கு வந்த காவல்துறையினர் ஆம்புலன்ஸோட உதவியோடு சடலத்தை மீட்டு மறுபடியும் சுடுகாட்டிலே புதைக்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. உடனே குமாரையும் கைது பண்ணி போலீசார் விசாரணை பண்ணிட்டு வராங்க. இலவசமா மட்டன் மற்றும் பணம் தர மறுத்ததால சுடுகாட்டுல இருந்து சடலத்தை தோண்டி எடுத்துட்டு வந்து மட்டன் கடை முன்னாடி வீசிய சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. எவ்வளவு மோசமான விஷயம் பார்த்தீங்களா? புதைக்கப்பட்ட ஒரு பொணத்தை தோண்டி எடுத்துட்டு வந்து ஒருத்தர் ஒரு கடை வாசல்ல போட்டிருக்கிறார். கொடுமையான விஷயம். இது நடந்திருக்க கூடாது, நடந்திருக்கு. ஆனாலும் முறையை விசாரணை பண்ணியிருக்காங்க. எப்படி என்ன ரிசல்ட்டு குமாருக்கு கொடுக்க போறாங்க போலீசார்கள்ட்டு தொடர்ந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம்.